இந்த போட்டுறேன் போட்டுறேன். இப்போ தான் தீபாராதனை முடிஞ்சுது. இப்போ தான் தீபாராதனை முடிஞ்சுது. இந்த வீடியோ கால் போடலாமா? எனக்கு வருமான்றேன். இந்தப்பா இந்த அத்தை. இங்கே தான் இங்கே தான் கேட்குதுங்களா? நேற்று காமா. ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. எல்லாம் நல்லா இருக்காங்க.
சரி சரி.
சரி சரி சரி.
செல்லியம்மா கோயில்ல கொலு வச்சிருக்காங்களா?
ஆ, வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. நாளைக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்.
ஆ, சரி சரி.
சரி சரி சரி.
ஆமா, இங்க பிள்ளையார் கோயில்ல இங்க செஞ்சிருக்கிறது இங்க வந்தது போட்டோலாம் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ.
அங்க வச்சிருக்காங்களா வைக்கலையான்னு தெரியலையே. நம்ம குரூப் எல்லாம் இங்க வந்துட்டாங்களே.
ஆமாம். ஆ ஆ ஆ.
சிவன் கோயில்லாம் வச்சிருக்கான்னு சொன்னாங்க. அங்க வந்து
அது நான் உங்களுக்கு ஒரு வாட்டி வீடியோ கால் போடலான்னு பார்த்தா அது போகல. நம்பரு அந்த நம்பரை காட்டல.
இல்ல, அது கொஞ்ச நாள் நடுப்புற இன்டர்நெட் கொஞ்சம் இங்க ப்ராப்ளமா இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ.
யாருக்குமே போனே போகல. இப்ப கொஞ்சம் சரியாயிட்டுது.
சரி சரி சரி.
இங்க இந்த போர் இதெல்லாம் வேற பக்கத்துல எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், இல்லை நீங்கள்
அதனால நமக்கு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியல. கொஞ்ச நாள் யாருமே சரியா போகவே இல்லை.
அதான் அந்த நெட்டு.
4 மணி தானே ஆகுது.
4. ஆ ஆ ஆ. இங்கே 8:45 ஆகுது. அப்பா.
இங்க 4:10 தான் ஆகுது.
அப்பா, 4 மணி நேரம் வித்தியாசம்.
4 மணி நேரம் வித்தியாசம்.
அதான் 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 அதான். சரி சரி சரி. சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரி சரி, இந்த மாதிரி விசாரிச்சா சொல்லுங்க. நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ சரி. சரிங்கம்மா.
இன்னொரு நாளைக்கு நான் அப்புறமா செல்லியம்மா கோயில்ல கொஞ்சம் கொலு வச்சது இருந்தா போட்டோ எடுத்து அனுப்புங்க கொஞ்சம்.
நாளைக்கு நாளைக்கு.